நேபாள் இந்த நாட்டோட பேரை கேட்டாலே போதும், இப்போ உலக நாடுகள்ல இருக்கிற யாரை கேட்டாலுமே ஐயோ இந்த நாடா பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நாடாச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நேபாள், ஆனா இதுக்கு முன்னால பங்களாதேஷ், ஸ்ரீலங்கான்னு சொல்லி இந்தியாவை சுத்தி இருக்கிற நாடுகள் இதே மாதிரி பற்றி எரிஞ்ச கதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த நாடுகள் பற்றி எரியறதுக்கு இவ்வளவு பெரிய போராட்டம் உருவாக்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கெல்லாம் மைய புள்ளி ஒன்னே ஒண்ணுதான், ஊழல். அரசாங்கம் செய்த மிகப்பெரிய ஊழல், இது மட்டும்தான் காரணமா இருக்கு. இருபதுல இருந்து இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க இளைஞர்கள், அதாவது ஜென்சின்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள் நேபாளில் சமீபத்துல ஒரு பேரணி உண்டாக்குறாங்க. இந்த பேரணி வன்முறையாக மாறுது. வன்முறையாக மாறி கடைசியில கலவர பூமியாவே மாறிடுச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த ஊழல் மட்டும்தான் காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஊழல் ஒரு காரணமாக இருந்தாலும் இதை சுத்தி ஏகப்பட்ட காரணங்கள் முன்வைக்கிறாங்க. சரி, இவ்வளவு பெரிய பேரணி ஏற்படுத்தி இவ்வளவு பெரிய கலவர பூமியா உண்டாக்குனதுக்கு பின்னால பொதுமக்களுக்கு ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதையும் மறுக்கலாக உண்மை. இப்படி நடந்த அந்த சம்பவங்களால சில விஷயங்கள் கெட்டதாகவும் நடந்திருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி என்னென்ன நடந்துச்சு, இந்த பேரணிக்கு பின்னால என்னென்ன விஷயங்கள் வந்து முக்கிய குறிக்கோளாக இருந்தது, அதாவது ஊழலை தாண்டி என்னென்ன விஷயங்கள் குறிக்கோளாக இருந்தது அப்படிங்கிறது தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அப்பதான் சின்ன சின்னதா நான் போடுற இந்த மாதிரி எஃபெக்ட் வந்து நேரத்துக்கு உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேபாளில் இரண்டாயிரத்தி எட்டுல மன்னர் ஆட்சிங்கிறது முடிவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி தான் அங்க பிரைம் மினிஸ்டரா இருக்கணும், மக்களை வந்து ஆட்சி செய்யணுங்கிற ஒரு சிஸ்டம் உருவாச்சு. இது உருவான நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பதினான்கு முறை ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு. அப்படின்னா ஒரு பிரதம மந்திரி ஒரு முறை கூட அந்த ஆட்சி காலமாகிய நான்கு வருடத்தை முடிக்கவே இல்லை. வெறும் ஒரு வருடமா இருக்கட்டும், ரெண்டு வருடம், மூன்று வருடத்துல அங்க ஆட்சி மாற்றம் நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க ஆட்சி அமைக்கிற யாருமே வந்து மக்களோட நலனையோ இல்ல அங்க இருக்கிற வேலைவாய்ப்பின்மை பிரச்சனையை பத்தியோ பேசவும் இல்லை, அதுக்காக எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல அப்படிங்கறதான் உண்மை. அவங்களாம் இப்ப என்னதான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க குடும்பத்தை வளர்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்துல இருக்கிற உறுப்பினரா இருக்கட்டும், சித்தி சித்தப்பா மாமா இருக்கட்டும், அவங்க எல்லாம் பத்து தலைமுறைக்கு வந்து எப்படி வேலைக்கே போகாம உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு பேருக்கும் சம்பாதிச்சு கொடுத்தாங்க அப்படிங்கறதான் உண்மை. இதனாலேயே நேபாள் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் வருடத்துல இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. சரி, ஓகே, இவ்வளவு போராட்டங்கள் நடந்திருக்கு. இப்ப இந்த போராட்டம் இவ்வளவு பெரிய கலவரமாக மாறுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பின்னால இன்னொரு விஷயம் இருக்கு. அதை பாக்குறதுக்கு முன்னால இப்ப இந்த கலவரம் நடந்திருக்கு இல்லையா, இதனால ஒரு மிகப்பெரிய விஷயம், உலக அளவிலான விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தி மாசிவ் ஜெயில் பிரேக் அப்படிங்கிறாங்க. உலகத்திலே இதுக்கு முன்னால இத மாதிரி சிறைகள் உடைக்கப்பட்டு சிறை கைதிகள் வந்து வெளியே அனுப்பப்பட்டது கிடையவே கிடையாது, சரித்திரத்துல கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்படி எத்தனை பேர் தான் வெளியே போயிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் சிறை கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்காங்க. ஏன் விடுவிக்கப்பட்டாங்க? போராட்டக்காரர்கள் ஒவ்வொருத்தராக அங்க இருக்கிற காவலர்களை கூப்பிட்டு அரை நிர்வாணமாக்கி அவங்கள வந்து தனக்கு உயிர் பிச்சை கிடைச்சா போதும்னு சொல்லி ஓடி ஒளிகிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஓடி ஒளிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற சிறை கைதிகள் எல்லாம் எந்த ஒரு விவரமுமே தெரியாம திறந்து விட்டாங்க. இதுல நிறைய தேச துரோகிகள் இருக்காங்க, தண்டனை கைதிகள் கூட இருக்காங்க. இந்த தண்டனை கைதிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா மிக கொடூரமான செயல்களை செஞ்சவங்க, அதாவது கொலை, கொள்ளை, திருட்டு, கற்பழிப்புன்னு செஞ்சவங்க. இப்ப இவங்க எல்லாருமே பொதுமக்கள் ஒரு ஆள்களாக மாறிட்டாங்க. பொதுமக்களோட பொதுமக்களை கலந்துட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நூற்றி இருபது வருடம் பழமையான நேபாளினுடைய அடையாளமா இருந்த ஒரு மிகப்பெரிய அரண்மனையை வந்து இந்த போராட்டக்காரர்கள் வந்து கொளுத்தி எரிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போராட்ட களமா இருந்த இந்த நேபாளம் ஒரு கலவர பூமியா மாறினதுனால கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு பேர் இதனால உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுல ஒருத்தர் யார் தெரியுமா? இதுக்கு முன்னால இருந்த எக்ஸ் பிரைம் மினிஸ்டருடைய மனைவி. அவங்கள வீட்டுக்குள்ள வச்சு அங்கேயே கொளுத்தி உயிரோட எரிச்சிட்டாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். மாணவர்களா இருக்கட்டும், இல்ல இந்த ஜென்சி இளைஞர்களா இருக்கட்டும், அமைதியான முறையில தான் இந்த போராட்டத்தை வந்து நிகழ்த்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த போராட்டம் வந்து ஒரு கைமீறி போகும்போது அரசாங்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, போலீஸை ஏவி விட்டு இந்த போராட்டத்தை எப்படியா கலைச்சிருங்கன்றாங்க. எவ்வளவு கலைக்க முயன்றாலும் இந்த போராட்டத்துடைய கூட்டம் வந்து அதிகமாகிட்டே போகுதே தவிர ஒரு கட்டத்துல கூட குறைஞ்ச மாதிரி இல்லை. அங்க ஒரு மிகப்பெரிய துப்பாக்கி சூடு நடக்குது. அந்த துப்பாக்கி சூடுல அப்பாவி இளைஞர்கள் பத்தொன்பது பேர் அந்த ஸ்பாட்லயே உயிரிழந்து போறாங்க. இதை பார்க்கிற மற்ற எல்லா மாணவர்களா இருக்கட்டும், இல்ல ஜென்சி இளைஞர்களா இருக்கட்டும், ஏன் எங்களுடைய நேர்மையான கோரிக்கைகளை கேட்க வேண்டாம், எங்களை சுட்டுக் கொள்ளுவீங்களா அப்படிங்கிறாங்க. இதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி அந்த பேரணி மறுபடியும் மிகப்பெரிய போராட்டமா மாறுது. இதுக்கெல்லாம் அரசாங்கம் சொல்ற ஒரே பதில் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? சாதாரண பதில் தான். எங்களால எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தா போராட்டக்காரர்கள் வந்து கலைக்க முடியல. அது மட்டும் இல்லாம போராட்ட காலத்துல இருந்தது வந்து அப்பாவியா இருக்கிற உங்களை மாதிரி இளைஞர்கள் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட தேச துரோகிகளும் உள்ள வந்துட்டாங்க. இந்த கலவரத்தை வந்து தூண்டி விடணும்னு சொல்லி ஏகப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுற நிறைய பேர் உள்ள இருந்தாங்க. அவங்கள சுடுறதுதான் எங்களோட நோக்கமே தவிர உங்களை கொல்றது எங்களோட நோக்கமே கிடையாது. இது தவற நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அலட்சிய போக்குல பதில் சொல்லி அனுப்புறாங்க. ஆனா இது அடங்குமா அப்படின்னு கேட்டா அடங்காது. இந்த கோபத்தின் முடிவு என்ன ஒரு தொடக்கத்தை உண்டாக்குச்சுன்னு தெரியுமா? கோபத்தின் உச்சிக்கே சென்ற அந்த போராட்டக்காரர்கள் அங்கு இருக்கும் எல்லா அரசியல்வாதிகளையுமே சரமாரியாக தாக்க ஆரம்பிச்சாங்க. அவர் வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, ஒரு கவுன்சிலரா இருந்தாலும் சரி, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, கண்ணுல படுற எல்லா அரசியல்வாதிகளையுமே கண்மூடித்தனமாக தாக்க ஆரம்பிச்சாங்க. இதுல இவர் இந்த கட்சி அந்த கட்சிங்கிற எதுவுமே கிடையாது. எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அரசியல்வாதியாக இருந்தாலே அடி வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அடித்து நொறுக்கி அவங்கள வந்து ஓட விட்டாங்க. இல்ல சில பேர் அடிச்சு தூக்கி ஆத்துல ஓட விட்ட வீடியோக்கெல்லாம் கூட நம்மளாம் பார்த்துருந்துருப்போம். இவ்வளவு சம்பவங்களுக்கும் பின்னால அரசாங்கம் செஞ்ச ஒரு சிறு தவறு இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பரவலாக பயன்படுத்திட்டு இருக்கிற அந்த சோசியல் மீடியா இருக்கு இல்லையா, அந்த ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், யூடியூப், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ஒரு கட்டத்துல நேபாள அரசு என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரியான சோசியல் மீடியாக்கெல்லாம் ஒரு தடை விதிச்சாங்க. எதனால தடை விதிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேபாளிய மக்கள் அங்க நடக்கிற அந்த ஊழலா இருக்கட்டும், இல்ல அரசாங்கம் செய்யற தவறுகளா இருக்கட்டும், அரசாங்க அத்துமீறல்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து சோசியல் மீடியாவில் அதிக அளவுல பகிர ஆரம்பிச்சாங்க. இதனாலேயே அங்க இருக்கிற அந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய பயம் வர ஆரம்பிச்சது. ரொம்ப குறிப்பா அப்போதைய பிரைம் மினிஸ்டரா இருந்த கே பி சர்மா ஓலி அப்படிங்கிறவர் மிக அளவுல பாதிக்கப்பட்டார். இவருக்கு என்ன ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி சோசியல் மீடியால வந்து மக்களை வந்து போஸ்டிங்ஸை வந்து பகிர விட்டா எங்க நாளைக்கு நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு இந்த சோசியல் மீடியா நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு. இதுல என்ன சொல்லாருன்னு கேட்டீங்கன்னா, எல்லா சோசியல் மீடியா நிறுவனங்களுக்குமே நேபாளிய அரசுக்கு கீழே ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பண்ணணும். இது என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் யார் சமூக வலைத்தளங்கள்ல என்னென்ன மாதிரி போஸ்ட் வீடியோஸ் வந்து பகிர்றாங்களோ அது அரசுக்கு அகேன்ஸ்டா இருந்தாலோ இல்ல வந்துட்டு கவர்மெண்ட் அபிஷியல்ஸ்க்கு அகேன்ஸ்டா இருந்தாலோ அந்த போஸ்ட் ஒருவேளை அது வீடியோவா இருக்கலாம், போட்டோவா இருக்கலாம், அதை இமீடியட்டா என்ன பண்ணணும், அந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல வந்து அப்படியே டெலீட் பண்ணி எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி. பட் இதற்கு வந்து இந்த சோசியல் மீடியா நிறுவனங்கள் வந்து ஒத்துக்கிட்டாங்களான்னு கேட்டா ஒத்துக்கல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சோசியல் மீடியா நிறுவனங்கள் சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், இது மாதிரி நேபாளி அரசு கிட்ட வந்து நாங்க ரெஜிஸ்டர் பண்ணி எங்களுடைய டேட்டாவை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ற பட்சத்துல இது வந்து ஒரு பிரைவசி இஷ்யூ வந்துடும். அதாவது பொதுமக்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறது அவங்களுக்குன்னு சில பிரைவசிஸ் இருக்கும், அது வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து வெட்ட வெளிச்சத்துல நாங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து எந்த ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்முக்குமே வந்து லாஜிக்கான விஷயம் கிடையாது, இது வந்து எங்களுடைய பாலிசிக்கு அகேன்ஸ்டான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுல இந்த டிக்டாக் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் மட்டும் இமீடியட்டா என்ன பண்ணாங்கன்னா பயந்து போய் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணாங்க. இதற்கிடையில நேபாள அரசாங்கம் என்ன செய்யறாங்கன்னா ஒரு கெடு அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. அந்த கெடு காலத்துக்குள்ள நீங்க இது பண்ணல அப்படின்னா ஒட்டுமொத்தமா நேபாளில இந்த இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எதுவுமே பயன்பாட்டுக்கு இருக்காது, மக்கள் யாருமே பயன்பட முடியாத அளவுக்கு நாங்க பேன் பண்ணிடுவோம் அப்படின்றாங்க. பட் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, நீ என்ன முடியுமோ பாத்துக்கோங்க, எங்களால வந்து பிரைவசியை வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இதை பத்தி பெருசா எதுவுமே கேர் பண்ணிக்கல. சொன்ன மாதிரி அந்த கெடு கொடுக்கப்பட்ட நாட்களுக்குள்ள அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முடிக்காததுனால எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மையுமே நேபாள அரசு பேன் பண்றாங்க. கிட்டத்தட்ட இருபத்தாறு social media platforms, YouTube, Facebook, WhatsApp மாதிரி பேன் செய்யப்படுகிறது. இது வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்னா ஜாலியா என்டர்டைன்மெண்ட் தானே அப்படின்னு நினைச்சோம்னா அதுதான் கிடையாது. நிறைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து அங்குள்ள மக்களுக்கு வாழ்வாதாரமாவே இருந்தது. இன்னும் சொல்ல போனா இந்த யூடியூபா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், இதன் மூலியமா வர்ற வருமானத்தை வச்சு ஏகப்பட்ட பேர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் நிறைய தொழில் நிறுவனங்கள் விளம்பர பிளாட்ஃபார்மா கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது அவங்களோட தொழில் நிறுவனத்துக்குரிய விளம்பரத்துக்கு யூஸ் பண்ற ஒரு பிளாட்ஃபார்மா கொண்டு வந்திருந்தாங்க. ஏன்னா கம்மியான செலவுல நிறைய பேர் ரீச் பண்றதுக்கு இந்த சோசியல் மீடியா வந்து உதவும். அதனால விளம்பரங்கள் கொடுக்கறதுக்கு இதை பயன்படுத்தினாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சோசியல் மீடியாவே நிறைய பேருக்கு வந்து ஒரு பிசினஸ் ஆகவும் வாழ்வாதாரமும் இருந்துச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். இது எப்படின்னா, சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் மூலியமாக என்னோட பொருட்கள் எல்லாமே மக்களுக்கு கண்ணில் காட்டி இந்த பொருட்களை ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய தொழில் நிறுவனங்கள் இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை மட்டுமே நம்பியிருந்தாங்க. இப்ப எல்லாத்துக்கும் ஒரு பேரிடி ஆயிடுச்சு. அதனால இந்த ஜென்ஜி இளைஞர்கள் மட்டும் இல்லாம இது மாதிரி பாதிக்கப்பட்ட நிறைய பேரும் என்னன்னா போராட்ட களத்துல வந்து குதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து தடை செஞ்சது அவ்வளவு பெரிய விஷயமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டுமே விஷயமே கிடையாது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் அங்க அன்எம்ப்ளாய்மெண்ட், அதாவது வேலையில்லா திண்டாட்டம் வந்து தலைவிரிச்சு ஆடுது. படிப்பு முடிச்சுட்டு வெளியே வர்ற நூறு பேர்ல இருபது பேருக்கு வந்து வேலை கிடையாது. அதாவது இருபது பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சு முடிச்சு வெளியே வரும்போது வேலை இல்லாம திண்டாட்டத்துல பாதிக்கப்படுறாங்க. இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்மலா ஒரு கூலி வேலை கூட கிடைக்காத அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதே மாதிரி வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு. அதாவது வேலை இல்லாம வெளியே வந்துட்டா அவங்க வந்து ஜென்ரலா இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரி நிறுவனங்கள்ல டெலிவரி வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம். அது மட்டுமா பைக் டாக்ஸி இருக்கு, அதன் மூலியமா ஒரு டூ வீலர் இருந்தா மட்டுமே போதும், பைக் டாக்ஸி வேலை செஞ்சு கூட இங்க பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கூட நேபாளி இளைஞர்களுக்கு இல்லாம இருந்துச்சு. அப்ப எந்த அளவுக்கு வாழ்வாதாரத்துக்காக வேலையில்லா திண்டாட்டத்தின் மூலமாக இவ்வளவு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்கிறத நம்மளே தெரிஞ்சுக்கணும். வேலையில்லா திண்டாட்டம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு மேல இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலையில்லா திண்டாட்டத்தால பாதிக்கப்பட்டு சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டு இருக்கிற சில மக்கள் இருக்கும் பட்சத்துல ஒரு பக்கம் அரசியல்வாதிகளினுடைய குழந்தைகள் இவங்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா ராஜா ராணி மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது அந்த குடும்பத்துல பிறந்துட்டோமேங்கிறதுக்காக ஒவ்வொருத்தருடைய தலையிலுமே கிட்டத்தட்ட பல நூறு கோடிகள் வந்து எழுதப்படுது. இதெல்லாம் என்னன்னா கரப்ஷன், அதாவது ஊழல்லாம் செஞ்சு ஊழல் மூலியமாக கிடைத்த பணம். இங்க இருந்து படிக்க வெளிநாடு போறாங்க, வெளிநாடு சுற்றுலா போறாங்க, ஒரு நாள் அமெரிக்கா, இன்னொரு நாள் யூரோப் போனா அவங்களுடைய வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாவிஷ் லைஃப் ஸ்டைலா இருக்கு. அந்த லாவிஷ் லைஃப் ஸ்டைல சோசியல் மீடியால பாக்குற இந்த இளைஞர்களுக்குலாம் என்ன ஒரு இயக்கம் வருதுன்னா, இந்த நாட்டுல பிறந்து உனக்கு ஓட்டு போட்டு நான் ஜெயிக்க வச்சா நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் மட்டும் இல்லாம அரசியல்வாதிக்கு சம்பந்தப்பட்ட குழந்தைகள், அதாவது மாமா மச்சானா இருக்கட்டும், இல்ல வந்து அத்தை பெரியம்மா பெரியம்மாவா இருக்கட்டும், அவங்களுடைய குழந்தைகள் எல்லாம் வந்து இன்னொரு பத்து தலைமுறைக்கு வந்து எந்த ஒரு வேலைக்குமே போகாம கூட சம்பாதிச்சு சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லாம வாழலாம்ங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு லாவிஷான லைஃப் வந்து உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. ஆனா உங்களுடைய மக்கள் உங்களை ஜெயிக்க வச்ச நாங்க இன்னைக்கு சோத்துக்கு திண்டாடுறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் ரொம்ப ஆழமா மக்கள் மனதுல வந்து பதிய ஆரம்பிச்சிருச்சு. இதற்கிடையில தான் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலேந்திர ஷா அப்படிங்கிற ஒரு பாப் பாடகர், அதாவது ஒரு நைன்டிஸ் கிட், இவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க அரசியல்வாதிகள் செய்யற அந்த ஊழல்களா இருக்கட்டும், இல்ல வந்து கவர்மெண்ட் ஆபீசர் பண்ற பிரச்சனைகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் எடுத்து பாடல்களாக பாப் பாடல்களாக பாடி வெளியிடுறார். இந்த பாப் பாடல்களை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் அவங்களோட வாழ்க்கையிலையும் ரிலேட் பண்ண முடியுது. எவ்வளவு தூரத்துக்கு நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம், எவ்வளவு தூரத்துக்கு ஊழல்ல வந்து நம்ம தத்தி தடுமாறி வாழ்க்கையை முன்னேற்றி நகர்த்த முடியாத நிலைமைக்கு இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெளிவா புரிய வருது. இதோட முடிவு எங்க வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் காத்மண்டுல நடந்த மேயர் எலெக்ஷன்ல பலேந்திர ஷா ஒரு சுயேட்சை வேட்பாளராக நிற்கிறாரு. அவ்வளவு காம்படிஷனுக்கு இடையில பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து பலேந்திர ஷாங்கிற பாப்பாடகரை காத்மண்டுடைய மேயரா சூஸ் பண்றாங்க. அப்போ அவங்க உள்ள மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அந்த அரசியல்வாதிகளாலங்கிறத நம்மளால யூகிக்க முடியும் இல்லையா? இந்த போராட்டத்துல பலேந்திர ஷாவும் ஒரு ஆளா களத்துல இறங்குறாரு. ஒரு கட்டத்துல போராட்டம் முடிவுக்கு வர்ற பட்சத்துல பலேந்திர ஷாவே அவரோட ட்விட்டர் வலைத்தளத்துல போராட்டம் வந்து போதும், பொதுமக்கள் எல்லாருமே அவங்களோட நார்மல் வாழ்க்கைக்கு திரும்புங்க, இதற்கு மேல நம்ம போராட்டம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்ல, புதுசா ஒரு பிரைம் மினிஸ்டர் நம்ம சூஸ் பண்றதுக்கு உண்டான காலகட்டம் வந்துருச்சு, இதோட எல்லாத்தையும் நிறுத்திடலாம் அப்படிங்கிறார். ஆனா இந்த இடத்துலதான் நான் அந்த வீடியோல முதல்ல உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சில சில தவறுகளை அந்த போராட்டக்காரர்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுல நம்பர் ஒன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைகள், சூப்பர் மார்க்கெட், மால்னு சொல்லி எல்லா இடத்துலயும் அங்க இருக்கிற பொருட்களை வந்து சூறையாடுறாங்க. என்ன மாதிரி பொருட்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷினா இருக்கட்டும், அவ்வளவு ஏன் ரொம்ப சாமானிய மக்கள் உணவுப் பொருட்களை வந்து சூறையாடுற நிலைமை இருக்கு. அதாவது அரிசி பருப்பு வகைகளை கூட சூறையாடுற நிலைமை இருக்கு. இதையும் தாண்டி என்ன பண்றாங்கன்னா, பெரிய பங்களாவா இருக்கு, பெரிய வீடா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியில அந்த வீடு அடிச்சு நொறுக்குறாங்க. அந்த வீட்டுக்குள்ள உள்ள புகுந்து அங்க இருக்கிற பொருட்களை சூறையாடுறாங்க. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா சில கார் கம்பெனிகளை வந்து அடிச்சு நொறுக்குறாங்க, கார் டீலர்ஷிப் நொறுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப போராட்டம் ஒரு சைடு சரியாக இருந்தாலும் அந்த போராட்டத்தினுடைய ரிசல்ட் நம்மளுக்கு ப்ராப்பராக கிடைச்சாலுமே பட் போராட்டத்தினுடைய இறுதி வந்து நேபாள பொறுத்த வரைக்கும் சரியா இல்லை அப்படிங்கிறதான் நான் சொல்றேன். ஏன்னா இந்த சூறையாடல் திருட்டு அப்படிங்கிறது வந்து சரியான விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இதுக்கு முன்னால அவங்க செய்த தரமான சம்பவம் நேபாளினுடைய தலையெழுத்தை மாத்தி எழுத போகுதுங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோ உங்களை நான் சூப்பரா சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.